சுஜீவே பரார்த்தே பரார்த்தே
நம சிவாய நம சிவாய நம சிவாய. எம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன்.
பத்மஸ்யோபரி ஓ தேவ்யாசனாய நமः. ஓ தேவி அம்பிகாதேவி நமோ நமः. கற்பூர ஜோதிः மாதே ஸ்ரீபீடே சுரகூடதே.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன.
புறந்தான் திருச்செந்தூர்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம்புலி வாழ்வில் மயிலும் பூங்கழல்கள் வெல்க. சிலம்பு.
எல்லா அன்பர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்த அய்யாறு பாதுகாப்பு சங்க தலைவர் எனது அருகில் திரு யோகநாதன் சிறுசோழன் சின்னக்கோணம் அவர்களுக்கும் மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த கோயிலை கண்டுபிடித்து இதை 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 சுத்தம் செய்து பராமரித்து வரும் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் மற்றும் இதை.
பூமி தாய் வந்து இதயங்கள், ஏரி, குளங்கள், பூமி தாய் நரம்பு ஓட்டங்கள், ஆறுகள். அதை நினைச்சுதான் இங்க முத முத இந்த பூஜையை தொடங்கி இருக்கிறோம். அடுத்தாப்புல புத்தூர், அதுக்கு அடுத்தாப்புல நெய்வேலி, அதுக்கு அடுத்தாப்புல பேரூர், அப்புறம் புத்தூர், அப்புறம் நெய்வேலி, கல்லூர். இதை ஆரம்பிச்சு முடிச்சுட்டு ஒரு ரத யாத்திரை போலான்னு இருக்கோம். அதாவது காவேரி காவேரியில போய் ஐயாறு கலக்கிற இடத்துல இருந்து ஒரு ரத யாத்திரை போய் ஒவ்வொரு ஊர் மக்கள்கிட்ட ஏற்படுத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம். நம்ம ஐயாத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு அந்த யாகசாலை பூஜை நடந்துருக்கு. நீங்க ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹர ஹர சம்போ ஹர ஹர ஓம் ஹர ஹர சம்போ ஹர ஹர நமோ பகவதே ருத்ராய ருத்ராய ருத்ராய. நமோ.